ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் அமாவாசை தினத்தில் காய்கறிகளில் வாழைக்காய்க்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. கட்டாயமாக அந்த வாழைக்காய் சேர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அமாவாசை அன்னைக்கு சமைக்கிற காய்கறிகளில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இது எல்லாத்துக்குமே தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு ஒரு புராண கதையும் இருக்குது. அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருளில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும், தழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால வாழைக்காய் இதில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும். ராஜ வம்சத்தை சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ஒரு ராஜ ரிஷி. அவர் கடுமையான தவ பயனால பிரம்ம ரிஷியாக உயர்ந்தவர். வசிஷ்டர் வாயாலேயே பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தையும் வாங்கினவர். ஆனால் இந்த பட்டத்தை அவர் வாங்கிறதுக்கு முன்னாடி வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் இடையே ஒரு வாதம் ஏற்பட்டது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய உள்ளதால் தாங்கள் தங்கள் வீட்டிற்கு வந்து உணவருந்த வேண்டும்னு அழைப்பு விடுக்கிறார். விஸ்வாமித்திரருடனே தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் வைத்து சமைத்தால்தான் உணவு உண்ண வர முடியும் அப்படின்னு ஒரு கட்டளையிடுறார். அதை கேட்ட உடனே ஆச்சரியப்பட்டு, எப்படி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை திரட்டுவது, எப்படி கண்டுபிடிச்சி சமைக்கிறது அப்படின்னு வசிஷ்டர் ஒரு குழப்பத்தில் இருக்கார். ஆனால் அவருடைய மனைவி வந்து தீவிர பதிவிரதை அருந்ததி விஸ்வாமித்திரனுடைய வார்த்தைகளை ஏற்று, நீங்கள் கூறியபடி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுறேன், நீங்கள் பணிவோட கண்டிப்பாக வந்து உணவருந்தணும்னு வேண்டிக்கிறாங்க. சிரார்த்தம் கொடுக்கும் நாள் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வராரு. வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினாள் அருந்ததி. முதல்ல எட்டு வாழைக்காயை வச்சா. பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறி பரிமாறி ஆகிவிட்டது சுவாமி அப்படின்னு பணிவுடன் விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்றான். இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறுகிறாயே, என்னை அவமானப்படுத்துகிறாயான்னு கோவப்படுறார். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி தாங்கள் அறியாதது இல்லை, அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோவப்படலாமா? காரவள்ளி சதம் புரோக்தம், வஜ்ரவள்ளி சதம் திரயம், பிண சட்சதம் புரோக்தம் ஸ்ரார்த்த காலே விதியத்தே அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பாகற்காய் நூறு காய்களுக்கும் பிரண்டை முந்நூறு காய்களுக்கும் பலாக்காயானது அறுநூறு காய்கறிக்கும் சமம். ஆக ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டன. அதோடு எட்டு வாழைக்காயை பரிமாறியுள்ளேன், ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது அப்படின்னு பணிவோட விஸ்வாமித்திரருக்கு விளக்கம் கூறுறாங்க. அந்த அருந்ததியினுடைய புத்தி கூர்மையை சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதிக்கிறார் விஸ்வாமித்திரர். சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டுள்ளதனுடைய காரணமாக உயர்வான இந்த நான்கு காய்கள் மட்டும் அமாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. அமாவாசை சமையலில் துவரம் பருப்பிற்கு பதிலாக பாசிப்பருப்பு வைத்து சமைக்க வேண்டும். கீரை, முள்ளங்கி, உருளை, பீன்ஸ், கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவக்காய் போன்ற காய்கறிகள் சமைக்கக்கூடாது. இதெல்லாம் சாஸ்திரப்படி உள்ள விதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பல ஆன்மீக கருத்துக்களோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.